Hello friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel Devi's Nature World. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற அந்த பூச்செடி பாருங்கள், பிச்சி பூ தாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பூத்த முதல் பூ இதுதாங்க. இந்த செடி பக்கத்தில் போனாலே போதுங்க, அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். இந்த பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பூத்துருக்குன்னு. மொட்டு நிறைய வச்சுருக்குங்க. இது ஒன்ஸ் பூக்க ஆரம்பிச்சிட்டுன்னு வைங்களேன், கொத்து கொத்தாக பூக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து சீசன்னால் நல்லா பூத்து குலுங்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த பூ பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக, மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த பிச்சிப்பூ செடி பார்த்திங்கன்னா நான் எப்போ வாங்கி வச்சேன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் வாங்கி வச்சது. அப்போது ஒரு குட்டி செடியாக தான் வாங்கி வச்சேன். இந்த இடம் ரொம்ப கரெக்டாக அதுக்கு செட் ஆகிடுச்சி. ரொம்ப சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. ஃபென்ஸ் பக்கம் அப்படியே விட்டுருக்கேன் இதை. அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். செடியில் பூத்த மொட்டு எல்லாமே இப்போ நல்லா விரிஞ்சு பூத்து குலுங்கிட்டு இருக்குங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இப்போ டெய்லியுமே நிறைய பூ கிடைக்குதுங்க. இந்த பிச்சிப்பூ செடி வந்து உங்கள் வீட்டில் இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள் ஊரில் இந்த செடிக்கு என்ன பேர் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி Garden வீடியோஸ்க்கு Devi's Nature World YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.